வணக்கம், மட்டன் குஷ்காவா?
அண்ணே அண்ணே அண்ணே, என்ன ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிட்டீங்க?
அப்படிதாங்க நாங்கள் எடுத்தோடனே இறங்கிடுவோங்க. டப்பு டப்பு என்னப்பா இவ்வளோ ஹெவியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான்.
என்ன ஈஸியாக ரோட்டில் போயிட்டு இருக்க, எங்கே போகிறப்போ?
We are on the way to Pondicherry. எதுக்கு போகிறோம் அப்படின்ற பிளான்லாம் பெருசாக இல்லை. ரூம் புக் பண்ணல, எதுவும் பண்ணல. சும்மா அப்படியே இப்போதைக்கு ஒரு 1500 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கோம், போயிட்டே இருக்கோம்.
அது கூட ஃபுல்லா போட்டிருப்பாங்க.
ஆமாம், நாங்கள் போட்டு, ஆமாம் அதுதான்.
பாண்டிச்சேரி போய் மிச்சம் பண்ணலாம், கொஞ்சமா போட்டிருக்கோம்.
அது என்ன பாண்டிச்சேரியில் என்ன மிச்சம் பண்ணுவீங்க
இல்லை இல்லை, நான் பாண்டிச்சேரியில் 5 ரூபா 6 ரூபா கம்மி பாஸ்.
கம்மி பாஸ்.
தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது Pondicherry is our
சார்? அது இல்லைங்க, அங்கே தானே அது கம்மியாக இருக்கும்.
சரக்குக்கு தான் ஃபேமஸ் இல்லைங்க, வண்டிக்கும் ஃபேமஸ்.
ஓ, பெட்ரோலும் கம்மியா?
yes yes.
நமக்கும் போடலாம், வண்டிக்கும் போடலாம், எல்லாமே கம்மி.
பாண்டிச்சேரியில நீங்க நினைக்கிற மாதிரி அது மட்டும் ஃபேமஸ் இல்லை, அங்க நிறைய ஃபேமஸ்.
தம்பி சீட் பெல்ட் போடுங்க, எல்லாம் தவறான விஷயம்,
ஓகேவா? ஆமா.
மறந்துட்டேன், நான் அதை ஃபிக்ஸ் பண்றதுக்கு தான் வச்சுட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
அப்புறம் வந்து இர்ஃபான் மாதிரி விஜய் சித்து அண்ணா மாதிரி மாத்திக்க போறோம்.
பார்த்துக்குங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஆமா
டிரைவ் ரெஸ்பான்சிபிலி. இந்த ரோடு இப்போ வந்து 4 வே ஆக்குறாங்க.
ஆமா. East Coast Road, ECR,
ஏய், இந்த ரோடு எந்த அளவுக்கு தூரம்டா போகுது? ஃபுல்லாக அப்படியே போயிட்டே இருக்குமா?
இது ராமேஸ்வரம் வரைக்கும் போகுது.
ராமேஸ்வரம் அது
கன்னியாகுமரி கூட போகலாம்.
Kanyakumari.
அப்போ கிட்டத்தட்ட இங்கேருந்து 700 கிலோமீட்டர் கிட்டே வருமேடா.
Yes of course.
ஃபுல்லாகவே ஒரே ரோடு தான்.
700 kilometres.
ஒரே ரோடு தான்.
நீ காலையில எடுத்த நான் வண்டியை அப்படியே டமுக்கு டப்பான் டமுக்கு டப்பான்னு அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
சவுத்து ஃபுல்லாக போகணுன்னா நம்ம இங்கே ஒரே ரோடு தான்.
ஆமாம், நீங்கள் சவுத்து போகணுன்னா ஒன்று நம்ம அந்த ஜிஎஸ்டி ரோடு இருக்குது, அதை விட்டிங்கன்னா இந்த ரோட்டில் போகலாம்.
ஓகே,
ஈஸியாக நிறையா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு.
எஸ், ஆமா, எஸ் எக்ஸாக்ட்லி. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நாங்கள் சொல்கிறோம். பாண்டிச்சேரிக்கு நாங்கள் போகிறதுக்கான, நான் போகிறதுக்கான முக்கியமான ரீசன் என்னன்னா நத்தகரி. Nathagiri is one of my favourite.
Food poison ஆகி போயிருங்க.
அதாவது எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
எங்களுக்கெல்லாம் அது இல்லைங்க.
இவனுக்கு வந்து ஃபுட்டுன்னு எழுதி வச்சாலே பாய்சன் ஆயிடும், அந்த அளவுக்கு ஃபுட் பாய்சன். இந்த
இது டிராவல்ன்றாங்க. டிராவல் பண்ணால் ஸ்ட்ரெஸ் குறையும் எல்லான்றாங்க.
ஐயோ அது தலைவலி.
அது எப்படி தெரியுமா? டிராவல் பண்ணும் போது ஸ்ட்ரெஸ் குறையும், திரும்பி போகும்போது அதை விட எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெஸ்ஸோட போகும்.
ஆமா, ஐயோ அது ரொம்ப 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 கொடூரமான விஷயம்.
ஏன்னா காசு போயிடும்.
ஆனால் அப்போ இங்கேருந்து பக்கம் தாங்க. இப்படி லெஃப்ட் எடுத்தோம்னா ஆலம்பரை போட்டுறா உனே நித்தி.
அப்படியா?
ஆலம்பரை ஃபோர்ட்டு
எங்க தான்டா இருக்கு அது?
இங்கே தான்டா இருக்கு.
ஆக்சுவலா வந்து
நான் இவ்வளோ நாளா எல்லாரும் சொல்றாங்க, அது எங்க இருக்குன்னே தெரியல.
இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
ஆமா அதுதான் இந்த ஆலம்பரை ஃபோர்ட் அப்படின்றது சென்னையில இருக்க நிறைய பேருக்கு இது தெரியல.
அப்படியா?
பட் எப்பவுமே இந்த ஃபோர்ட்டு காலியா தான் இருக்கும். ரொம்ப டூரிஸ்ட் அட்ராக்ஷன்லாம் கிடையாது.
இல்ல, நான் எப்படியும் ஒரு என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் இந்த ரோட்ல போயிட்டேன்.
போயிருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரியாது.
ஆனா எனக்கு அந்த ஃபோர்ட் இங்க தான் இருக்கு அப்படின்னு தெரியாது.
ஃப்ரெண்டு ஒரு வாட்டி வந்து இந்த ஆலம்பரை ஃபோர்ட் அவன் நல்லா வந்து இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுவான், நல்லா ஹிஸ்டாரிக்கல் விஷயத்தை பற்றிலாம் படிப்பான். அவன் தான் ஒரு வாட்டி சொன்னான் இந்த ஆலம்பரை ஃபோர்ட்டை பற்றி ரொம்ப என்னன்னா ஒரு கடல், அந்த கடல் பக்கத்துல ஒரு திட்டு, அதை தாண்டி அலை வராது, சூப்பராக இருக்கும்.
ஓகே,
ஆனால்
என்னன்னா இப்போ முன்னாடி கட்டியிருந்த பில்டிங் எல்லாமே காலி ஆயிடுச்சு.
எக்ஸாக்ட்லி
இருந்தும் பார்த்தோன்னா அந்த இடத்துக்கு போனால் ஒரு ஏதோ ஒரு ஐலாண்டுக்கு போன ஒரு ஃபீல் கிடைக்கும், அப்படி இருக்கும்.
எக்ஸாக்ட்லி இல்லை, அதை பற்றி நாங்கள் வீடியோவே போட போகிறோம், அதை எடுத்து வச்சிருக்கோம்.
அது ஆல்ரெடி
அது எடுத்து ரொம்ப பல மாதம் ஆச்சுங்க, இன்னும் அவங்க எடிட் பண்ணல.
ஆலம்பரம் போட்டு இடிஞ்சு விழுந்த பிறகு போடுவேன்னு நினைக்கிறேன்.
ஆலம்பாறை ஃபோர்ட். இந்த கோட்டையை 1735 கட்டியிருக்காங்க. 15 ஏக்கர் பரப்பளவுல இருக்கு. இப்போ இது இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டு கீழே இருக்கு. இவ்வளவு பெரிய கோட்டையை எதுக்காக கட்டினாங்க, யாரெல்லாம் இந்த கோட்டையை ஆட்சி பண்ணாங்க, இப்போ ஏன் இந்த கோட்டை இந்த நிலைமையில இருக்கு, இந்த கோட்டையோட வரலாறு தான் என்ன, இது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். நம்ம ஏன் இந்த கோட்டைக்கு வரணுங்கிறத கடைசியில சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ இந்த கோட்டை எந்த நிலைமையில இருக்குங்கிறத லைவ் வீடியோல காமிக்க போறேன். நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த பெல் பட்டனை டிக் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஆலம்பாறை ஃபோர்ட் சென்னை டு பாண்டிச்சேரி வழியா ஈசிஆர் வழியில போனீங்கன்னா 111வது கிலோமீட்டர்ல இருக்கு. பாண்டிச்சேரியில இருந்து வந்தீங்கன்னா 48 கிலோமீட்டர்ஸ்ல இருக்கும். 15 ஏக்கர் பரப்பளவு கொண்ட பெரிய கோட்டைக்கு இதான் நுழைவாயில இருக்கு. இப்ப சுத்தி எழுப்பப்பட்ட சுவர்கள் மட்டும்தான் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் இருந்திருக்கு. அது ஆங்கிலேயர்களால இடிக்கவும் பட்டிருக்கு. இதுக்கான வரலாறும் இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். 17ஆம் நூற்றாண்டுகள்ல முகலாய அரசர் டெல்லியை மையமா வச்சு இந்தியாவோட பல பகுதியை ஆண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப முகலாய அரசர்களுக்கு துறைமுகம் எதுவும் இல்லாம இருந்தது. காலங்கள் மாற மாற கடல் வழி வணிகம் எவ்வளவு முக்கியமானதுன்னு அவங்களுக்கு தெரிய வருது. அப்ப நிறைய துறைமுகங்கள் உருவாக்கணும்னு அவங்க பிளான் பண்ணாங்க. ஆனா லாபம் பெருசா கிடைக்கல. அந்த மாதிரி வந்த ஒரு துறைமுகம் தான் ஆலம்பாறை ஃபோர்ட். இந்த ஃபோர்ட் 1735ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. செங்கல் நாளே சுண்ணாம்பு நாளே மட்டுமே கட்டப்பட்டது. அவசர அவசரமா கட்டினால தளம் பெருசா போடலனாலும் பிரம்மாண்டமா இந்த கோட்டையை எழுப்புனாங்க. முகலாய அரசர் டெல்லியில இருந்தார். அவருக்கு கீழே பல பிரதிநிதிகள் அவர் பெயரை வச்சு ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப கோல்கொண்ட நவாப் தெற்கு இந்தியாவோட முகலாய பகுதிகளோட அரசர் பிரதிநிதியா இருந்தார். இவருக்கு கீழே ஆற்காடு நவாப் இருந்தார். இவரோட ஆதிக்கத்துல தான் ஆலம்பாறை ஃபோர்ட் உருவாச்சுங்க. ஏன் இங்க வந்தாங்கன்னு கேட்டா இப்ப நீங்க இந்த இடத்துக்கு போனாலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். வங்காள விரிகுடா கிழக்கு பக்கம், அப்புறம் ஒரு சின்ன மணல் திட்டு, அதுக்கப்புறம் தான் கடற்கரையே வருது. கப்பல் ஈஸியா உள்ள வர முடியுங்கிறனால கடல்ல இருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு துறைமுகம் கட்டப்பட்டு முகலாய அரசர் கப்பல்கள் வந்துட்டு இருந்துச்சு. அது மூலியமா உப்பு, நெய், பட்டு துணி, ஜவுளி இதெல்லாமே ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஆற்காடு நவாபோட கண்காணிப்புல இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஒரு பெரிய யுத்தம் நடந்தது. 1746ஆம் ஆண்டு சென்னையை முற்றுகையிட பிரெஞ்சுக்காரங்க கப்பல்ல போனாங்க. புனித ஜார்ஜ் கோட்டை மீது குண்டு வீச்சு நடந்தது. உடனே ஆங்கிலேயர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையை விட்டுட்டு கடலூருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா 3 வருடமா புனித ஜார்ஜ் கோட்டையும் சென்னையும் பிரெஞ்சுக்காரங்களுக்கு கீழே தான் இருந்துச்சு. ஆங்கிலேயர்களே தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பிரெஞ்சுக்காரங்க மேல ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. இப்ப புதுச்சேரியில இருந்து சென்னை வரைக்கும் பிரெஞ்சுக்காரங்க கையில தான் இருந்தது. இடையில இருக்கிற ஆலம்பாறை ஃபோர்ட் மட்டும் நவாபு கையில இருக்கு. அதையும் கொஞ்ச நாள்ல நட்பின் அடிப்படையில ஹைதராபாத் நவாப் ஆலம்பாறை கோட்டை பிரெஞ்சுக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரங்க கப்பல்லாம் ஆலம்பாறை ஃபோர்ட்டுக்கு வர தொடங்குச்சு. தங்க சாலை ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. நவாப் பேர்லயே தங்க காசு தங்க நாணயம் செய்யவும் தொடங்கினாங்க. இந்த செயல் ஆங்கிலேயர்களுக்கு சுத்தமா பிடிக்கல. பழைய பகையையும் மனசுலயே வச்சுக்கிட்டு 1758ஆம் ஆண்டு புதுச்சேரியை முற்றுகையிட்டு பிரெஞ்சுக்காரர்களை தோக்கடிச்சாங்க. அப்படியே புதுச்சேரியும் தரமட்டமாக்கிட்டாங்க. திரும்பி வர வழியில ஆலம்பாறைக்கு வந்து கோட்டையை முற்றுகையிட்டு தன்னோட ஆதிக்கத்தில் எடுத்து இந்த கோட்டையை இடிக்கணும்னு சொல்லி உத்தரவும் போட்டாங்க. ஆங்கிலேயர்கள் ஒரு பக்கம் சூறையாட, இயற்கை சீற்றம் ஒரு பக்கம் சூறையாட, முக்கியமா 2004 வந்த சுனாமி இந்த கோட்டையோட பல பகுதிகளை கடலுக்குள்ள இழுத்துட்டு போயிருச்சு. மிச்சம் தான் நீங்க பாக்குறது. 1735 கட்டப்பட்டு 1760 இதோட கதையை முடிச்சாலும் இப்போ 2025 290 வருஷம் ஆனாலும் இன்னும் இந்த கோட்டை இருக்கிறது ஒரு அதிசயம் தாங்க. இப்போ இந்த கோட்டை எந்த நிலைமையில இருக்கிறதுங்கிறத லைவ் ஃபுட்டேஜாவே காமிக்கிறேன் பாருங்க. ஃபைனலா இந்த கோட்டைக்கு ஏன் வரணும் அப்படிங்கறத சொல்றேன்.
பாண்டிச்சேரி போகிற வழியில் நிறைய பேருக்கு இந்த லொக்கேஷன் தெரியாது. ஸோ இப்போ ப்ரோ நீங்கள் லொக்கேஷனை மட்டும் அப்படியே டில்ட் பண்ணி காமிங்க. அவனை காமிக்காதீங்க, அவன் நம்ம இந்த கடலை காமிப்போம்.
மரக்காணத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருங்க.
ஆமாம், போர்டு நிறைய இடத்துல இருக்கும். போர்டு, ஆமாம், எஸ், போர்டு நிறைய இடத்துல இருக்கும்.
மெயின் ரோட்லேருந்து எக்ஸாக்டாக 2 கிலோமீட்டர் தான். வந்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பிளேஸ், காமாக இருக்குது.
கண்டிப்பாக
லாஸ்ட் டைமுக்கு இப்போ கொஞ்சம் தண்ணி ஏறி இருக்குடா.
தண்ணி ஏறி இருக்கு.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நீங்களும் கண்டிப்பாக பாண்டிச்சேரி போகிறீங்கன்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க.
இப்போ இந்த கிளிஞ்சல் எடுத்துங்க. கிளிஞ்சலா இதுக்கு பேர் என்னது?
சங்கு.
சங்கு ஏதோ அதை பாய் நான் சொன்ன பேரே பற்று. இது இந்த மண்ணை மட்டும் இப்படி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு இப்படி கையில் வச்சுங்க. ஓகேவா? இதை நம்ம பிழிஞ்சா இதுலேருந்து தண்ணி வர மாட்டேங்குது. நோட் பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்துங்க. நான் நல்லா புளியறேன், வரல. ஆனால் இப்படி உருட்டும் போது
வாவ்,
இங்கே பாருங்க, கீழே பாரு, கீழே கீழே ஏறா, கீழே ஏறா. இங்கே பாரு, தண்ணி எப்படி ஊற்றுது, அதுவும் சூப்பராக இருக்குது.
இங்கே புளி பார்ப்போம். இப்போ புளி
புழிஞ்சா வரல.
புளிஞ்சா அதோட காந்த ஈர்ப்பு விசை.
ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு விஷயத்தையும் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ட்ரோன் ஆப்ரேட்டர் மிஸ்டர் வெங்கி சற்று நேரத்தில் ட்ரோனை பறக்க விட போகிறார்.
ஆன் பண்ணியா?
என்னண்டா லைட் எடுத்துட்டால கீழே
ஆமாம், அதாவது இவர் ஆப்ரேட் பண்ணுறதை வந்து கெஞ்சி கூத்தாடி ஒரு வீடியோவாக எடுக்கணுமா, அதை வேற கெஞ்சுறான்,
டேய் டேய்,
எது இப்படியா உனக்கு இப்படியா இப்படியா?
தயவு செஞ்சு எடுறா அப்படி.
நான் இது வந்து ஷார்ட்ஸ்.
ஆலாம்பாறை போட்டை தாண்டி விட்டோம்.
டேய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோவில் பீச் அங்கே தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப், இந்த கூரை செட்டப்லாம் போட்டு மீன், ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் அங்கே சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து நாங்கள் அந்த பீச்சுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு இந்த கருங்கல் கல்லெல்லாம் வச்சு இடையில போனோம்னா அது வியூ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போய் ஷார்ட்ஸ் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம்.
அவங்க கிட்ட இருந்து மைக்கை தயவு செஞ்சு பிடிக்கிறீங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு நிமிஷம் கண்டென்ட் தான் கொடுப்பான். நம்ம கிட்ட இருந்துன்னு வச்சுக்கோங்க, அரை மணி நேரம் கண்டென்ட்டை ஒரு நிமிஷத்துல கொடுப்போம்.
அவன் பேசியே கொன்றுவான்.
வணக்கம்டா மாப்பிள்ள,
பாண்டிச்சேரியிலேருந்து.
பாண்டிச்சேரியிலேருந்து நாங்கள் ஆரோவில்.
இந்த இடம் பேர் என்னடா?
அடேங்கப்பா, 3 பேர்.
ஆரோவில்
ஆரோவில்.
நீ கேட்டியே அதே மாதிரி, அதே மாதிரி அங்கேயும் இடம் இருக்கு பாரு, போய் அப்படியே எடுத்துக்கோ.
இவன் அவங்க ஒய்ஃபை வச்சுக்கிட்டே இந்த வீடியோலாம் போட்டு காமிப்பான், மாட்டிக்குவா. அதனால தான் சொல்கிறேன். டேய், தயவு செஞ்சு எதையும்
நாங்களாம் எதுவும் பேசவே இல்லையே.
நீதான் எல்லாமே இவன் தான் கல்பிரிட்.
இப்போ எங்கே கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்கன்னா இதாங்க இடம் பாருங்க. அப்படியே
பிளேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல? ஆக்சுவலாக அது நம்ம கடலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல்ரா.
கல் தாங்க, வயசான காலத்தில் கூப்பிட்டு வந்து சாவடிக்கிறாங்க.
அழுத்துறா அழுத்துறாடா.
ஏ என்னடா அது, எப்படி பிடிச்சிக்கணுமா? ஆ ரெக்கார்டு.
இந்த கடலோட ஆழம் என்னன்றது எனக்கு தெரியாது. மைக்கு பத்திரம்.
ப்ரோ எங்கே ப்ரோ சாப்பிட போகிறோம்?
ஆரோவில்ல பிரியாணி சாப்பிடலாம்னு இருக்கும்.
பிரியாணியா தம்பி?
ஆமா,
வயிறுலாம் கொஞ்சம் வலியாக இருக்குது தம்பி, உங்களுக்கு தெரியும்.
வயிறு வலி. இப்பாவது வயிறு வலினா பரவாயில்லடா,
ஃபுட் பாய்சன் ஆச்சு.
எப்பவுமே வழினா எப்படிரா?
வயிற்று வலியே 200 வருஷத்துக்கு கான்டாக்ட் எடுத்து வச்சிருக்கேன் இந்த வயிறை வச்சு. இவனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது?
Left right bro.
இப்ப ஆரோவில்குள்ள போறோம்.
அவ்வளோதானே. ஆரோவில்
யா ஏ ஆரோவில் ஸ்பெல்லிங் சொல்லு.
ஆரோவில் வந்து இந்த
அங்க மேப்பை பார்த்து சொன்னா பிச்சு கூட.
AUROVILL வரும்போதே தெரியறதில்ல. ஆ இங்கே போகிறோம், இங்கெல்லாம் போக போகிறோம், இதெல்லாம் கேட்குறது இல்லையாம்மா?
என்ன
ரெண்டு பேரும் அப்படியே நாங்கள் பாண்டிச்சேரியில் மேய்ஞ்சிருக்கோம்னு சொன்னீங்க.
பிரெட் சாக்லேட்டாண்டா, நைஸ்.
ஏன்னா ஃபுல்லாக ஃபாரினர்ஸாக இருக்காங்க,
ஏண்டா பிரெஞ்சு ஏரியா?
அதனால் அவங்க வந்துருப்பாங்களா?
ஆமா, ஃபுல்லா ஃபாரினர்ஸ்.
இங்கே வேறு புதுக்கோட்டை மாதிரி தான் இருக்குது, புதுக்கோட்டை ஏரியா அப்படி தான் இருக்குது.
ஐயோயோ புதுக்கோட்டையா? இவன் ஆரம்பிச்சுட்டான்டா.
இந்த மாதிரி எங்கே போனாலும் ரோடு வந்துரும்டா.
இவன் ஏண்டா புதுக்கோட்டையில ஏண்டா எல்லா இடத்துலயும் ரோடு தான்டா இருக்கும், வேற என்ன இருக்கும்?
ப்ரோ, சாதனா ஃபாரஸ்ட் வேற டைரக்ஷன்.
ஏய் ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க.
இன்னும் பீச் கிட்ட போலடா, ஃபுல்லா ஃபாரினர்ஸ் தான் இருப்பாங்க.
அந்த மந்திர் மந்திர் ப்ரோ அது பேர்.
ஆ மந்திரா அவன் பிரியாணி 1000 ரூபா சொல்லுவானடா.
ஆமாம் டேய், அந்த ரவுண்டுக்கு பேர் மந்திர்ரா.
பைத்தியக்காரப்ப
ஓ மந்திர் ரவுண்டானும்.
மந்திர் ரவுண்ட் மேல் நீதான் அந்த ஹோட்டலு.
இவங்களுக்குலாம் என்ன ஒர்க் இருக்கும்? ஃபாரின் இந்த இதான் ஹோட்டலு ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும்.
இவங்களோட வீடுலாம் இங்க இருக்கும்டா நிறைய பேருது.
ஆ அங்கேருந்து இங்கே மொத்தமாக வந்துருப்பாங்களா?
இங்க டூரிசம்காக வந்திருக்க மாட்டாங்க அவங்க,
அவங்க இங்கேயே தங்கியிருப்பாங்க.
அவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க.
இங்கே இருக்கிறவங்க வீடு.
ஏன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க முன்னாடி தங்கியிருந்தனால அவங்களுக்கு பிடிச்சிருச்சு அந்த ஊர்
பிரெஞ்சு தான்டா இதை ஆண்டுட்டு இருந்தாங்க.
தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு டிவிஎஸ்ல போயிட்டு இருக்கு.
பார்த்தல டைட்டானிக்
டிவிஎஸ்ல போயிட்டு இருந்துச்சு பார்த்தியா இல்லையா?
இங்கெல்லாம்
அவங்க தான் இங்கே தானே இருக்காங்க.
இவன் அவன.
அப்போ கிரீன் கார்டெலாம் கொடுத்துருப்பாங்களா நம்ம ஊர் மாதிரி?
ஆமா இருக்கு இருக்கு அவங்களுக்கு. அதெல்லாம் இருக்கு.
கிரீன் கார்டு கொடுப்பாங்க, ரேஷன் கார்டா?
ரேஷன் கார்டு நம்ம ஊர் குடியுரிமை இருக்கும் அவங்களுக்கு.
நம்ம ஊர் கிரீன் கார்டுனா ரேஷன் கார்டு தான் தம்பி.
ஆனா நம்ம ஊர் குடியுரிமை இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல.
இங்கே இருக்காங்களா?
டேய், இது பிரெஞ்சு ஊருடா,
பிரெஞ்சு ஹவுஸ்ரா இது பேரே பிரெஞ்சு ஹவுஸ். ஓகேவா? இங்க பாண்டிச்சேரி வந்து மெயினா வந்து பிரெஞ்சு ஊர் தான்.
பாண்டிச்சேரி.
பாண்டி மீன்ஸ் என்ன? இங்கே பாரு ஃபுல்லாகவே
அவ்வளவுதான், டக்குன்னு அவங்கள அவ்வளவுதான் முடிஞ்சுது.
மறந்துடணும். ஆரோவில் தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். தைலாபாளையம், தைலாபாளையம். அதில் ஒருத்தவங்க ஒரு எக்ஸலில் போனாங்க பாரு, வேற லெவலு ரைடு.
எக்ஸல் வேற லெவலா இல்ல எக்ஸல்ல போனவங்க வேற லெவலா?
ரெண்டுமே இங்கே
அங்கே ரைட்டு ப்ரோ,
ரைட்.
பாருங்க, பாடுறா ஊரை பாடுறா, இங்கே பாரு.
அவங்க யார் தெரியுமா? டைட்டானிக் படத்துல நடிச்ச ரோஸ், வயசான ரோஸ் அவங்க. இவங்க வந்து
இருக்கிறவங்க எல்லாருமே ஹோண்டா பைக் யூஸ் பண்ணுறாங்க, எக்ஸல் யூஸ் பண்ணுறாங்க.
அதுதான் இங்கே சீப்பாக கிடைக்கும்.
அதான் இருக்குது இல்லை. நம்ம ஊரில் பார்த்த மாடர்ன் பைக்லாம் இல்லைல்ல, மோஸ்ட்லி இந்த பல்சர் இதுதான் இருக்குது. இங்கே பாருங்கள், பாண்டிச்சேரியில் ஒரு கோவில்.
சரி ஓகே.
ஆக்சுவலாக எங்களுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு எங்கே போகணும்னு தெரியல, அதனால் நாங்கள் முடிச்சுட்டு ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குது.
ஏய் இவங்க யார் தெரியுமா? ஏய் அங்க பையன் பின்னாடி நாய் போடுறா, கியூட்டா
ஏய் பின்னாடி போடுறா
இங்கே வர்ற
இருக்கு. ஏய்
பக்கு.
அழகுடா. நாங்கள் இப்போ அந்த ஹோட்டலுக்கு தான் வந்துட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஓகே ஓகே.
அந்த பிளேட் கொடுத்துருங்க. அப்படியே சாப்பாட்டுக்கு முன்னாடி என்ன சொன்னான்னா, எனக்கு வேணாம் ஏதாவது வயிற்றுக்கு ஆயிடும் அப்படின்னு.
எனக்கு வேணாம்,
சிக்கனை மேய்ஞ்சிட்டான், பிரியாணி முடிச்சிட்டான், அடுத்தது வேற ஏதாவது
மைனஸ் வேணாம் அண்ணா, மைனஸை தொட்டு சாப்பிட்டேன்னு இருக்கான். எங்க வேணும்னா வேணும்னு கேளுங்க.
அவ்வளவுதான். என்ன வேணுமோன்னு அசிங்கமா இல்ல, நீங்க சாப்பிட்டுருங்க.
நீ சொல்லு, இவனுக்கு இப்படி தாங்க பேசின்னு இருப்பாங்க.
ஃபைனலி நம்ம வந்து பாண்டிச்சேரிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். இது வந்து பீச், உள்ளே வந்து பீச் இருக்குது.
பசங்க தான், நம்ம பசங்க தான் எப்பவுமே.
நம்ம அங்கே தான் போகிறோம். பட் கார் பார்க்கிங் வந்து நோ பார்க்கிங்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
இதெல்லாம் ஒன்று எவனும் கேட்கவே இல்லை, வந்திருக்கோம் அவ்வளோதான்.
இங்க வந்து 3 பேருமே அந்த மாதிரி பழக்கமும் கிடையாது.
வந்திருக்கோம், இருந்தாலும் நோ பார்க்கிங் போர்டெலாம் போட்டிருக்காங்க.
சார் என்ன விட்டுருங்க, அவன் மிச்சம் 2 பேருக்குமே.
போகிறோம், உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
லாக்ஸ் லாக்ஸ் நான் லாக்ஸ்
வந்து பார்த்தா கார் இல்லை அப்படின்னாலும் நாங்கள் ஸ்டேஷன் போய் எடுக்கிற மாதிரி இருக்கோம்.
இவன் ட்ரெஸ்ஸை மாத்திட்டேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தின்னு இருக்கான்.
ஏய் செம்மையாக இருக்குடா. இங்கே பாரு, வா
வாவ்.
அங்கே பார்த்தீங்களா ப்ரோக்கன் பிரிட்ஜ் எப்படி இருக்குன்னு.
இப்போ அந்த ப்ரோக்கன் பீச் மேலே போக முடியாது ப்ரோ.
அது இல்லை ப்ரோ.
கடைசியாக தான் வந்த விநாயகர்.
இங்க பேர் அவர் ஃபர்ஸ்ட் ரன்னிங் முடிச்சு ரெண்டாவது போயிட்டு திருப்பி போறாரு. ரொம்ப ஐடியா இல்லாம ஒரு விஷயம் எடுத்துட்டீங்களே ப்ரோ.
என்னடா கீழே தெரியவே இல்லடா இது.
அதான் தெரியும். போதும் வாங்க கிளம்பு.